அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi amman பூஜை பற்றிய சந்தேகங்களும் panchami பூஜை பற்றிய சந்தேகங்கள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா varahi amman உக்கு இந்த panchami பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதில் நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்க திரும்ப திரும்ப அப்படின்னா, panchami க்கு ஒன்பது panchami ஐந்து panchami அப்படிங்கிறது வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யும்போது இப்போ வந்து கடன் தீரணும், ஒரு பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுனால தேய்பிறை panchami என்று நம்ம வழிபாடு செய்வோம். அந்த வழிபாட்டில் வந்து நீங்கள் ஐந்து panchami ஒன்பது panchami அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா valarpirai panchami யை வந்து கணக்கில் சேர்க்கணுமா அப்படிங்கிறத கேட்குறீங்க. சேர்க்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனால் நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்கு மற்றபடி பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம தேய்பிறை panchami யை தான் வழிபாடு செய்வோம் அதிகமாக. ஒன்பது தேய்பிறை panchami மட்டும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். valarpirai panchami நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நான் மொத்தமாகவே நான் வந்து ஒன்பது panchami மட்டும்தான் வழிபாடு செய்ய போகிறேன் varahi அன்னை அப்படி இருப்பவர்கள் வளர்பிறையும் சேர்த்து கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் பிரச்சனைக்காக நீங்கள் வழிபாடு செய்யும்போது தேய்பிறை மட்டும் கணக்கில் வச்சுக்கோங்க. valarpirai panchami என்று நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம், ஆனால் கணக்கில் வைக்காதீங்க. தேய்பிறை panchami மட்டும் ஒன்பது தேய்பிறை panchami ஐந்து தேய்பிறை panchami ன்னு வழிபாடு செய்துக்கோங்க. பிரச்சனைக்காக, முக்கியமாக கடன் பிரச்சனைக்கும் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்காக பிரச்சனைக்காக நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது, இல்லை நான் ரெண்டுமே சேர்த்து ஒன்பது panchami தான் நான் பண்ண போகிறேன் அப்படி இருப்பவர்களும் தாராளமாக செய்து கொள்ளலாம். ஒன்று தவறு ஒன்று கிடையாதுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்ய செய்ய நமக்கு இன்னமும் பார்த்தீங்கன்னா புண்ணியங்கள் அதிகமாகும் மற்றும் நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறும். அதனால் இதில் கணக்கில் சேர்க்கலாமா அதில் சேர்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நீங்கள் குழப்பெல்லாம் வேண்டாம். நீங்கள் எப்படி வேண்டிக்கிறீங்களோ அதேபடியே நீங்கள் செய்துக்கோங்க. இப்போ வந்து நான் panchami க்கு வந்து ஒன்பது panchami வழிபாடு செய்ய போகிறேன் அப்படிங்கிறது நீங்கள் வேண்டியிருக்கீங்க அப்படின்னா வளர்ப்பிறையும் சேர்த்து தான் நீங்கள் வேண்டியிருக்கீங்கன்னா தாராளமாக ஒன்பது கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நான் தேய்பிறை தனியாக வந்து பிரச்சனைக்காக நான் வழிபாடு செய்கிறேன் அப்படி இருப்பவங்க தனியாக தேய்பிறை panchami என்று நீங்கள் ஒன்பது தேய்பிறை panchami எடுத்துட்டு அந்த valarpirai panchami என்று வழிபாடு செஞ்சாலும் அந்த கணக்கில் எடுத்துக்காமல் இருக்கலாம். ரெண்டுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. திரும்ப திரும்ப இதை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து பிரச்சனைக்காக தான் varahi அன்னையை வந்து நிறைய பேர் வழிபாடு செய்துட்டுருக்குறாங்க. ஏன்னா தாய் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க. ஸோ அவங்க நல்லா ஒரு ரிசல்ட்டு நமக்கு கொடுக்குறாங்க. அவங்க வந்து பக்தர்களை வந்து ரொம்ப சிறப்பாக வாழ வைக்கிறாங்க, பிரச்சனைகளிலிருந்து விலக்கி வைக்கிறாங்க, பிரச்சனைகளை அவங்கக்கிட்ட வரவிடாமல் பார்த்துக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லை எனக்கு கிடைச்ச நினச்சதெல்லாம் கிடைச்சிருச்சு, நான் அதற்காக varahi அன்னைக்கு வந்து வழிபாடு செய்யணும் விரும்புகிறேன் அப்படி இருப்பவர்களும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, ஒரு சில பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா தினமும் varahi அன்னையை வழிபாடு செய்யணுமான்னு கேட்டிருந்தீங்க. உங்களுடைய விருப்பம் தான். உங்களால் பராமரிக்க முடியும், எல்லாமே சரியாக பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தினமும் varahi அன்னையை வழிபாடு செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இல்லை பராமரிப்பில் எனக்கு சரியாக பண்ண மாட்டேன் அப்படி இருப்பவர்கள் வந்து panchami தினம் வெள்ளி செவ்வாய் இது போன்ற நாட்கள், பௌர்ணமி அமாவாசை இது போன்ற நாட்கள் மட்டும் வழிபாடு செய்யலாம். அதுவும் முடியாது அப்படின்னா panchami தினத்தன்று மட்டும் மாதத்தில் இருமுறை வரும் பார்த்தீங்களா, அதற்கு மட்டும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இதில் நம்மளுடைய விருப்பம் தான். ஏன்னா varahi அன்னை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சரியான முறையில் வந்து வழிபாடு செய்யணும். தினமும் பண்ண முடியும், க சரியாக நான் பூஜை பண்ண முடியும். ஒரு நான்வெஜ் எடுத்தால் கூட நான் சரியாக க்ளீன் பண்ணிட்டு தான் நான் விளக்கேற்றுவேன். அப்படி சரியாக முறையில் எல்லாம் இருப்பவர்களும் தாராளமாக தினமும் varahi அன்னைக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல நாள் அதுமா மட்டும் நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். இது எல்லாமே அவங்கவுங்களுடைய விருப்பம் தான். இப்போ நிறைய பேர் வந்து படம் வச்சுருப்பவங்க படம் வச்சுருப்பவங்க வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, தினமும் விளக்கேற்றணுமா அப்படின்ட்டு. படம் இருந்தால் நம்ம தினமும் விளக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். சிலை இருந்தாலும் அப்படி தான். சிலை இருந்தாலும் ரொம்ப பக்தியாக இருக்கணும் நம்ம. ஏன்னா சிலை இருந்தாலும் அந்த இடத்துல தாய் நூறு சதவீதம் நம்ம வீட்டில் இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா சிலைக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. எப்படி கோயிலில் சிலைக்கு வந்து சக்தியோ அதே மாதிரி தான் வீட்லேயும் சிலை சின்னதாக தான் இருக்குது அப்படிங்கிறதுலாம் இல்லை, அதற்கும் அதிகமான சக்திகள் இருக்குது. சிலை சிலை இருக்கிறவங்க நல்லா ப பராமரிக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் சிலை வாங்கணும். சிலை வந்து நீங்கள் நிறைய பேர் ஆசைக்காக வாங்கிட்டு அதற்கப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது என்னட்டே நீங்கள் நிறைய முறை கேட்டிருக்கீங்க. இதற்கு வந்து என்னட்ட வந்து பதில் கிடையாது. ஏன்னா நான் வந்து ஆரம்ப வீடியோவிலேருந்தே நான் அப்படி தான் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களால் பராமரிக்க முடிஞ்சால் தான் தாயோட சிலை வாங்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் விளக்கு வைத்து மட்டும் வழிபாடு செய்தாலே போதும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் பல முறை சொல்லியிருக்கேன். விளக்கு வைத்து நீங்கள் தனியாக ஒரு அகல் விளக்கோ அல்லது பித்தளையில் கூட நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளலாம், வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அந்த விளக்கு நீங்கள் தினமும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த நாள் வந்து நீங்கள் பூஜை செய்கிறீங்களோ varahi அன்னைக்கு அந்த நாள் மட்டும் நீங்கள் எடுத்து தீபம் ஏற்றி வைத்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் மறுநாள் சுத்த பண் சுத்தப்படுத்திட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து அதை எடுத்து வச்சிடலாம். ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். அப்புறம் அதற்கப்புறம் நீங்கள் எந்த நாள் பூஜை பண்ணுறீங்களோ அந்த நாள் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்துக்கொள்ளலாம். valarpirai panchamiக்கு தேங்காய் தீபம் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். தேய்பிறை பஞ்சமிக்கும் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றலாம். valarpirai panchamiக்கும் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். பூக்கள் வந்து varahi அன்னைக்கு எல்லா பூக்களுமே நம்ம வந்து அலங்காரம் செய்து கொள்ளலாம். எந்த பூக்கள் கிடைக்குதோ அதை அதை வைத்து நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். மல்லிகைப்பூ, சாமந்தி இந்த பூலாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். செந்தாமரை, சங்கு நிற ஊதாப்பூ இதெல்லாம் விசேஷமானது. செவ்வரளி varahi அன்னைக்கு சாற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த panchami valarpirai panchami வந்து தைத்திருநாள் என்று வருது. காலை அல்லது மாலை உங்களால் எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். அந்த நாள் அன்று வழிபாடு செய்யும்போது பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம், அல்லது கிழங்கு வேக வைத்து வழிபாடு செய்யலாம். கிழங்குகள் வகைகளை வந்து நீங்கள் அப்படியே பண்ணலாமா இல்லைன்னு வேக வைத்து பண்ணணுமான்னு கேட்குறீங்க. அது ரெண்டுமே ஓகே தான். நீங்கள் அப்படியும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வேக வைத்தும் வைக்கலாம். மந்திரங்கள் வந்து varahi அம்மனுடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் அல்லது varahi அம்மனுடைய நாமத்தை நம்ம சொல்லலாம். இல்லை நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி நம்ம வந்து அர்ச்சனையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி வழிபாடு செய்து கொள்ளலாம். இருபத்தோரு முறை, நூற்றி எட்டு முறை, குறைஞ்சபட்சம் ஒன்பது முறை இந்த மாதிரி எண்ணிக்கையில் நம்ம சொல்லி வழிபாடு செய்யலாம். நம்ம நெய்வேத்தியம் சுவாமிக்கு வைக்கிறத நம்ம தான் பிரசாதமாக எடுத்து சாப்பிட்டுக்கணும். varahi அன்னையை வந்து யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, நூறு சதவீதம் varahi அன்னை மேலே நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் தாராளமாக வழிபாடு செய்யலாம். உண்மையான பக்தி இருப்பவர்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து வழிபாடு செய்த பிறகு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி varahi அன்னை வழிபாடு செஞ்சனால தான் கஷ்டம் வந்துருச்சோ அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் பயப்படுறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. கஷ்டத்துலேருந்து உங்களை காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் ஒரு பாசிட்டிவாக நினச்சாலே போதும். மற்றபடி இதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனை அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் குழம்பிக்க தேவையே கிடையாது. எல்லாமே சரியாக போயிடும். varahi amman மேலே பக்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா எல்லாமே சரியாக போயிடும். உண்மையான பக்தி, உண்மையான ஆன்மீகம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அவங்கள வந்து முழுமையாக நம்பணும். உங்களை வந்து varahi அன்னையை மட்டும் நான் சொல்லலைங்க, கடவுள் பொதுவான எல்லா கடவுளும் அப்படி தான். உங்களுக்கு பிடித்ததாக எல்லா கடவுள் வேணால் இருக்கலாம். சிவபெருமானாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், லக்ஷ்மியாக இருக்கலாம், எந்த கடவுள் வேணாலும் இருக்கலாம். அவங்கள முழுமையாக நம்பணும். அவங்க நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, நமக்கு துணையாக இருக்கிறாங்க அப்படி நம்பினாலே போதும். அவங்க வந்து உங்களை வந்து எந்த இதுலேயும் உங்களை கைவிட மாட்டாங்க. அதாவது எல்லா நேரத்திலும் உங்கள் கூட எப்போதுமே இருப்பாங்க. மகிழ்ச்சியிலும் சரி சோகத்துலேயும் சரி எப்போதுமே உங்கள் கூட தான் இருப்பாங்க. நம்பிக்கையுடன் இருங்க. கடவுளை வந்து முழுமையாக நம்பணும். அப்படி நம்பினால் மட்டும்தான் நமக்கு பல பிரச்சனைலேருந்து விடுதலையும் கிடைக்கும், பல சந்தோஷங்களும் பல மகிழ்ச்சியும் சகல செல்வமே நம்மளை வந்து சேரும். உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே varahi அன்னை ஆலயம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக மாதம் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. நல்ல ஒரு வழி கிடைக்கும் உங்களுக்கு. வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு பிரகாசம் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், பிரச்சனைகள் தீரும், பண பிரச்சனை அனைத்துமே தீரும். நல்ல ஒரு செல்வாக்கு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடிக்கடி போக முடியாட்டாலும் கூட மாதம் ஒரு முறை இந்த மாதிரி போயிட்டு வாங்க. இந்த பதிவு வந்து உங்கள் நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த டவுட்டு வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்தீங்க. நிறைய பேருக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். thai pongal ஐ வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. சிறப்பாக varahi அன்னை வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணுங்கள். நன்றி.